எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சுக்குத்து பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மூச்சுக்குத்து என்ன அப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம்.
இது மூச்சு குத்து பிடிக்கணும்னா முதுகெல்லாம் வலிக்கும். வலிச்சுன்னா இது வந்து முன்காலத்து வைத்தியம். தீக்குச்சி உரசி முதுகில் வச்சா கப்புன்னு பிடிக்கும். பிடிச்சா அப்படியேவும் அந்த வலியெல்லாம் நின்றும். எந்த ஊசியோடவா வைத்தியத்துக்காக போக வேண்டியதே இல்லை. இதுவே எங்களுக்கு கை வைத்தியம், நல்லா கேட்கும். தீயை பொருத்தி இப்படி வச்சா மூச்சு குத்து இருந்தால் நல்லா விர்ருன்னு பிடிக்கும். பிடிச்சா நல்லா கிச்சுன்னு பிடிக்கும். லேசாக எடுக்கையில் பதனமாக பார்த்து இப்படி இதில் கட்டை நிறுத்தி விட்டுட்டே எடுக்கணும். இல்லாட்டா இப்படி எடுக்க கப்புன்னு இப்படி கறியாக வந்துடும். மூச்சு குத்து இருக்க போய்தே இப்போ கிச்சுன்னு நல்லா பிடிச்சிருக்கு. மூச்சு குத்து இல்லைன்னா அது இப்படி புடியாது, கீழே விழுந்துடும். இப்படி மூச்சு குத்து இருந்தாத்தையும் கிச்சுன்னு நல்லா பிடிக்கும். பாருங்கள், இந்த வைத்தியத்தை நீங்களும் செய்யுங்க.
ஊசி போட தேவையில்லை.
ஊசியோட ஆஸ்பத்திரிக்காக எதுக்கும் போக வேண்டியதில்லை. இதவே செஞ்சாலே போதும், நல்லா கேட்கும். சில்வர் செம்புலையும் ஈய செம்புலையும் வச்சா சூடு ஏறி அது நல்லா எரியாது. பித்தளை செம்புதையும் சூடு வாங்கி நல்லா பிடிக்கும். இதை வச்சு இப்போ 10 நிமிஷம் ஆச்சு, நல்லா இழுக்கு. இனி வேறு ரகத்தில் எடுத்து வைக்க போகிறோம். இருக்கிறப்ப நல்லா இப்படி நிறுத்து விட்டு கட்டரில் இப்படி எடுத்து எடுக்கணும். வெடுக்குன்னு பிடுங்கக்கூடாது. எடுத்துட்டு இப்படி அந்த ரக்கத்தில் தேய்ச்சி விட்டுருங்க. தீ போட்டு வச்சது இந்த பாதி இது எரிஞ்சிருக்கு. அது பிடிக்கையில் உள்ளே வச்சோன்னே இப்படித்தான் எரிஞ்சு அமர்ந்துக்கிடும். அது வேறு ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும். இந்த பிடிக்கி அது ரொம்ப பிடிக்க விடாமல் அளவோடு வச்சிடணும், நிமித்து விட்டு. அப்படி
நல்லா இழுக்குது, சுகமாக இருக்குது, ரொம்ப சுகமாக இருக்குது.
நல்லா இருக்கா? ஆ. இந்த வலிச்ச ரக்கத்தில் வச்சது நல்லா இருக்குல்ல?
வலிச்ச ரகத்தில் நல்லா இருக்குது,
ஆ.
தீ மாதிரி வச்சாங்களே, அது சுடலையா?
சுடலை நல்லா சுர்ருன்னு இழுக்குது,
அந்த வலி ரக்கத்தில் உனக்கு எப்படி இருக்கு சொல்லு.
நல்லா சுகமாக இருக்குது.
ஆ
இது ஒரு 5 வட்டம் வச்சு எடுத்து வச்சுன்னா எப்பயுமே ஒரு 3 மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை உடம்புல.
ஆ ஆ. என்ன பாய்க்க பிடிக்கா?
நல்லா சுர்ருன்னு இழுக்கு,
அந்த ரெண்டு விக்கும் நல்லா இழுத்துருப்பாரு. 3 வருஷத்துக்கு அப்படி இழுக்கல. இது செம்பு வச்ச ரக்கத்தில் அப்படி தடமாக விழுவும். அதை பார்த்து ஒன்றும் பயப்படாதுங்க. விடியக்கிறதுக்குள்ள நல்லா ஆயிரும், சரியாயிரும். முதல் இருந்த முதுகு மாதிரியே நல்லா இருக்கும்.
நல்லா பிடிச்சிக்கிறோம்.
சரியா?
இப்போ நல்லா இருக்குது உடம்பு.
இந்த முதல் வலிச்சுட்டு இப்போ இந்த மூச்சு
மூச்சு குத்து விட்டுருச்சு. இதை நல்ல முறையில் எல்லா பேரும் செய்யுங்க, நல்லது. எனக்கு நல்லா இருக்குது. இப்போ போய் இது இப்போ மூச்சு குத்து எடுத்து செம்பு எடுத்துகிட்டு குளிக்க போகிறேன். சரியாக போச்சு.
இது உடம்பு வலி இருந்துச்சுன்னா, முதுகில் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு குத்துற மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி இதை இந்த வைத்தியத்தை நல்லா செய்யுங்க. இது எல்லாருக்கும் ஆம்பளைகளுக்குந்தே பொம்பளைகளுக்குந்தே நல்லா கேட்கும். தீ வச்சு போட்டு இப்படி வச்சதை பார்த்தே இல்லை. இதே போல் எல்லாரும் செய்யுங்க, நல்லா கேட்கும் இந்த வைத்தியம். இதே போல் எல்லாரும் பயப்படாமல் செய்யுங்க.
மூச்சுக்குத்து பிடிக்கிறது அப்படின்னா என்னன்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் கிராமத்தில் இன்னும் அந்த மருத்துவத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டே வராங்க. அதனால் உங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.